Hello all. So இந்த ஹேஷ்டேக் Get Out Stalin 1 மில்லியனை தாண்டி ட்ரெண்ட் ஆகுது. அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு வேண்டி நம்ம பசங்கள்லாம் டீம் கூட எல்லாம் சேர்ந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி 1 மில்லியன் தாண்டதெல்லாம் எங்களுக்கு வந்து கேக் வாக்குங்க. அதனால தான் கேக் வச்சு செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் தேவையில்லாமல் சீண்டாதீங்க. சீண்டாதது, நோண்டுறது, சுரண்டுறது அதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுருக்குங்க. இந்த மாதிரி தேசியவாதிகள்கிட்ட வச்சிங்கன்னா அடி பலமாக இருக்கும். Get Out Stalin போட்டு 1 மில்லியனை தாண்டி போயிட்டுருக்கு 5-6 மணி நேரத்தில். அதனால் பார்த்துக்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நான் என்ன சொல்கிறேன்னா, சீக்கிரம் வெளியே போயிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. Get out Stalin. Let us celebrate this guys. Great job, great job.
Get out Stalin.
இல்லடா எல்லாருக்கும் கொடுங்க. உங்களாம் கொடுக்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆதரவு அளித்த எல்லா சங்கிகளுக்கும், அவனை மாதிரி 200 ரூபாய்க்கு காசு வாங்கி ட்வீட் போடக்கூடிய ஆட்கள் நம்ம கிடையாது. உணர்வால் ஐடி விங்கை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய எக்கோசிஸ்டமாக இருந்தாலும் சரி, மற்றவங்களும் சரி, முடிவெடுத்து தான் இவனையெல்லாம் துவம்சம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் இது. ஸோ இது எல்லா சங்கிகளுக்கும் டெடிக்கேட்டட். ஒரு நாள் எல்லாம் ஒன்றா செலிப்ரேட் பண்ணுவோம். ஜெய்ஹிந்த்.